2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி செவ்வாய் தசை. இந்த சிம்ம ராசிக்கு செவ்வாய் தசை அப்படிங்கிறது யோகாதிபதி தசையா? யோகாதிபதி தசை தான். ஏன்னா பாகிஸ்தானாதிபதி தசையாக வரக்கூடிய கிரகம் யோகாதிபதி தசையாக இருக்கும். எப்பவுமே யோகத்தை கொடுத்துருவார் இந்த சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து. இந்த 2025-26 குரு பகவான் 11ஆம் இடத்துல, ராசியிலே வந்து கேது, 7ஆம் இடத்துல வந்து ராகு, 8ஆம் இடத்துல சனி, அஷ்டம சனி. அந்த அஷ்டம சனியை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு பகை கிரக தசை. இது எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்? இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான வளர்ச்சிகளை கொடுக்கும் செவ்வாய் தசையில்? ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த செவ்வாய் தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையுமே கொடுத்துரும். ஏன்னா 4ஆம் அதிபதினாக்கா படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். சுபத்துவமாக இருந்துச்சுனாக்கா வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இந்த 3 நட்சத்திரங்கள் எந்த வயது காலகட்டத்தில் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும்?
மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு 41லேருந்து 48 வயசு வரைக்கும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து முன்ன பின்ன வரலாம். ஒரு சில பேருக்கு 50 வயசு வரைக்கும் கூட அந்த செவ்வாய் தசைங்கிறது வரலாம். 40 வயசில் இல்லை 39 வயசில் கூட இந்த தசாபுத்தி தொடங்கலாம் ஒரு சில பேருக்கு. இது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி இருப்பு 4 வருடங்கள் இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன் இந்த சுக்கிர தசைங்கிறது. அதன் பிறகு சூரிய தசை 6 வருடம், 4 + 6 10, 10 வயசுக்கு பிறகு சந்திர தசை 10 வருஷம், அப்போ 20 வயசு வரைக்கும் வந்துடும். 20 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசைங்கிறது நடைமுறைக்கு வரும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு 10 வருடங்கள் சுக்கிர தசை இருப்பு இருந்தால் 10 + 6 சூரியன், அதன் பிறகு 10 ஒரு சந்திரன், 26, 26 வயசுலேருந்து 32 33 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். 18 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருந்தால், அதாவது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 18 + 1 6 24, 24லேருந்து 34 வயசு வரைக்கும் சந்திர தசை, 34லேருந்து 7 வருடங்கள் 40 41 வரைக்கும் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும். உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 15 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் தசாபுத்தி இருப்புகள் வரும் இந்த செவ்வாய் தசைங்கிறது. எப்படி பார்த்தாலும் 15 வயசுலேருந்து 48 49 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை வருது. செவ்வாய் தசை அஷ்டம சனி, 7ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல குரு, ராசியிலே கேது. இந்த செவ்வாய் தசை எப்படி கொடுக்கும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா குரு பயிற்சி நல்லா இருக்குன்றாங்க, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குன்றாங்க, 8ஆம் இடத்துல சனி மட்டும் கொஞ்சம் பயம் காட்டுறாங்க அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு பயப்படுற விஷயமானாக்கா, ஆமாம் பயப்படுற விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தசை சரியில்லைன்னா மட்டும்தான் நீங்கள் பயப்படணும். தசை நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. அப்போ தசை நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். நிறைய பேருக்கு வந்து என்ன நட்சத்திரம் ஏறி இருக்குது, எங்கே இருக்குது அந்த செவ்வாய் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டே வீடியோ பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு தெளிவான நபர்களாக இருக்கிறாங்க. வீடியோ பக்கம் வரவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அதனால் செவ்வாய் தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய கிரகம் தசை நடத்துச்சுனாக்கா ஒரு துளி கூட கெடுக்காதுன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடாது. பகை கிரக வீட்டில் இருக்கக்கூடாது. பகை கிரக வீடுனா புதனோட வீடு, கடுமையான பகை கிரகம், அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 11லேயும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்துக்கலாம். 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா யோக கிரக நட்சத்திரங்கள் இருந்துடுது. அங்கே வந்து 3 நட்சத்திரமும் யோக கிரக நட்சத்திரம். உங்களுக்கு சூரியன் நட்சத்திரம் இருக்குது, சந்திரன் நட்சத்திரம் இருக்குது, செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது, 3 நட்சத்திரங்கள். அதனால விதி விலக்குகள் உண்டு. அங்கே சுபர்கள் சேர்க்கை, சுபர்கள் தொடர்பு இருந்துச்சுனாக்கா செவ்வாய் தசை நல்லாவே இருக்கும். ஆனால் புதன் இருக்கக்கூடாது. அங்கே ஆட்சி உச்சம் பெற்ற புதன் இருந்துச்சுனாக்கா இதுக்கு வந்து கெடுபலன்களை கொடுத்துரும் இந்த செவ்வாய் தசைங்கிறது. செவ்வாய் தசைங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறையக்கூடாது. 12ஆம் இடத்துல மறைஞ்சிச்சுனாக்கா நீசமாயிடும். 6, 8, 12 மறையக்கூடாதுன்னு பொதுவாக எடுத்துக்கலாம்.
உங்கள் லக்கணத்துக்கு, அதாவது வேறு லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக வந்துச்சுனாக்கா அங்கேயும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் தசை பண்ணிச்சுன்னா நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய டீட்டெயில் இருக்குது இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் இந்த ராசிக்கு இந்த ஆண்டில் இப்போ குருடைய பலன்கள் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. அதாவது படிப்பு ரீதியாக வயசு ரீதியாக பார்க்கலாம். 15 வயசுலேருந்து 22, 23 வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க. படிப்பில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. படிப்பில் நல்லாவே கொடுத்துரும். படிப்புங்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது, மனசளவில் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. இங்கே வந்து செவ்வாய் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா படிப்பு நல்லாவே போகும், நண்பர்கள் வட்டாரம் நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மனசு ரீதியான பாதிப்புகளை ஒரு சிலர் பேருக்கு கொடுக்கலாம். ஆனால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு மனம் வாங்கி போடுறது, இடம் சார்ந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தாயாரின் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த அஷ்டம சனியில். ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயாரின் உடல்நிலை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு உண்டான தசை நடக்குது அப்படின்னாக்கா அவங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். அடிக்கடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி மருத்துவ செலவுகள் கொடுக்கலாம். இது சும்மா ஏதாவது ஒரு செலவு வச்சுன்னே இருக்கும், அது மாதிரி வந்துடும். 22 வயசுக்கு மேலே இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் தேடுறீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு கொடுத்துரும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த செவ்வாய் தசையில் சின்ன தசை தான், ஒரு 7 வருட தசை தான். ஆனால் இது கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு பெருசாக கொடுக்காது எந்த கிரகமும். இது கெடுக்கிற மாதிரி கெடுக்காது எந்த கிரகமும். அந்த அளவுக்கு பண்ணி விட்டுரும். இது வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு அது இதுன்னு நிறைய போக வைக்கும். இது வந்து செவ்வாய்க்கு என்னென்ன காரகத்துவங்கள் இருக்கோ அத்தனையும் பண்ண வைக்கும். இப்போ கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு மனசில் அந்த ஆசை வரும். கவர்மெண்ட் சார்ந்து கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தாராளமாக கிடைக்கும். அதுக்குண்டான எக்ஸாம் எல்லாம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம், தாராளமாக கிடைக்கும். ஆனால் அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு சில தடைகளை வச்சுட்டே வரும். இது யோகாதிபதி தசை தான், இல்லைன்னு சொல்லலை. மற்ற கிரக தசைகளை விட இது கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பாதிக்கப்படலைன்ற பட்சத்தில் அஷ்டம சனியும் உங்களுக்கு நல்லது பண்ணும், இதுவும் உங்களுக்கு நல்லது பண்ணும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இந்த செவ்வாய் பகவான் நட்சத்திரம் வந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் சந்திரனோட சேர்ந்து, இல்லை ராகுவோட நட்சத்திரம் ராகுவோட சேர்ந்து இது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பளம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்குறது, இல்லைனா தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர்றது, நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த செவ்வாய் தசையில் நம்ம எடுத்துக்கலாம். நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தை கொடுத்துரும். ஆனால் செவ்வாய் தசை இந்த 2.5 வருடங்கள் அஷ்டம சனி நடக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து வயசு இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. செவ்வாய் பெரும்பாலும் இந்த தசையில் உடனே உடனே திருமணம் நடக்கும். திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா நல்லதுன்னு எடுத்துக்க முடியாது, அதுக்காக கெடுபலனும் எடுத்துக்க முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. நான் சொன்ன பகை கிரக வீட்டில் இருந்தாலும், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும், ராகு கேதுவோட நெருக்கத்தில், அதாவது ஆட்சி உச்ச வீட்டில் இல்லாமல் வேற எங்கேயாவது ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ராகுவோடு சேர்ந்துருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் கேதுவோடு சேர்ந்துச்சுனாக்கா அந்த காரகத்துவத்தையே கட் பண்ணி விட்டுரும். திருமணம் அப்படிங்கிறது அது ரீதியாக நிறைய கஷ்டங்களை உங்களுக்கு வைக்கும், மனசு ரீதியாக பாதிப்புகளை வைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, லவ் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது, ஒன் சைடு லவ், இது மாதிரியான பிரச்சனைகள் இந்த 2.5 வருட காலத்தில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கொடுக்கலாம். இந்த சந்திர தசையில் இருக்கிறீங்களா, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மன வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தவிர்த்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, தொழில், இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். பெருசாக நீங்கள் முதலீடு போடலைன்னா கூட நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. பாகிஸ்தானாதிபதி தசை தான். ஆனால் செலவுகள் ஒரு பக்கம் வச்சுட்டே இருக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரியான லோனெல்லாம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். அதிகமாக கடன் படக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். இது வந்து சுப கடன்களாக நீங்கள் வச்சுக்கங்க. வேலையை வந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டு அதன் பிறகு அதிலிருந்து நீங்கள் வர வருமானத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டிக்காக லோன் வாங்குறது நல்லது. ஆனால் தொழிலில் இருக்கிறீங்கனாக்கா அந்த ப்ராப்பர்ட்டிக்காக லோன் வாங்குறது நல்லது கிடையாது, கடன் வாங்குறது நல்லது கிடையாது. மணி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய காலம் எடுத்துக்கலாம். செவ்வாய் தசை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நான் சொல்கிறது மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் தசை, இது மாதிரியான தசைகள் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதுக்கு வலுவு இல்லைன்னு அர்த்தம். அந்த தசைக்கு வலுவில்லை, பாகிஸ்தானத்துக்கு வலுவில்லை, பாகிஸ்தானாதிபதி வலுவிழந்துச்சுனாக்கா நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ, என்ன தொழிலை நோக்கி போகிறீங்களோ, என்ன வேலையை நோக்கி போகிறீங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். கவர்மெண்ட் ஜாப்லேயே இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், வேலை அழுத்தங்கள் ஒரு சில பேருக்கு, தவறான இருக்கிறீங்க, நடவடிக்கையில் இருக்கிறீங்க, தப்பான வேலை செய்கிறீங்க, கவர்மெண்ட்ல இருந்தே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, பணத்துக்காக என்னென்னவோ பண்ணுறீங்க, தவறாக பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது எல்லாமே மாட்டி விட்டுரும். இந்த அஷ்டம சனியில் நல்ல வருமானத்தை கொடுக்கும், ஒரு பக்கம் நிறைய கொடுக்கும், வருதுன்னு நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு சிக்கலை வைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுங்க. ஏன்னா செவ்வாய் கோர்ட்டு கேஸு வழக்கு வேலை போகிறது கூட ஒரு சில பேருக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து அவயோகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நீங்கள் பணம் வர்ற வழியே தெரியாது, அந்த அளவுக்கு கொட்ட கொட்டுன்னு கொட்டும். ஆனால் அது தப்பான வழியில் வரக்கூடாது. உங்களுக்கு என்ன அரசாங்கம் ஒதுக்கியிருக்கோ அதை மட்டும் கரெக்டாக உங்களுக்கு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல. இல்லை வழி தவறி பண்ணீங்க, அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை மக்களுக்கு எதிராகவோ நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா, இதை நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் இது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம் எடுத்துக்கலாம். ஆனால் முடிவு பகுதிங்கிறது ரொம்ப கொடுமையாக இருக்கும் செவ்வாதசங்கிறது. அதே நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ஆனால் நல்ல இடமா உங்களுக்கு வந்து அவயோகத்திலேருந்து தசை பண்ணுதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து அதிகப்படியாக கஷ்டத்தை கொடுக்கும், கெட்ட பேர் எடுக்க வைக்கும். அதனால செவ்வாய் தசையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வந்து யோகத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா நீங்கள் நேர்மையான வழியில் கண்டிப்பாக போவீங்க, தப்பான வழியில் போக மாட்டீங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து உங்களுக்கு சுய ஜாதகத்தில் வேலை செய்யக்கூடிய கிரகம்னாக்கா இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய வேலை கொடுத்துரும், நல்லாவே வருமானத்தை கொடுத்துரும். அதே மாதிரி தொழில் சாணத்துக்கு சம்மந்தப்பட்டு இருந்தால், இல்லை தொழில் சாணாதிபதி உங்களுடைய தசைகளை நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு எல்லாமே, தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். வருமானம் கூட நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். செவ்வாய்ங்கிறவர் வந்து மங்களக்காரகன். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் மன வாழ்க்கையில கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு 2, 7 பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கையில கை வச்சிரும். ஒரு சில பேருக்கு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, இல்லை திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுத்து பிரிய வைக்கிறது, டைவர்ஸு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி போக வைக்கும். உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது 48 வயசுல நடக்குமானாக்கா உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக அதை எல்லாருக்குமே சொல்ல முடியாது. பொதுவாகவே எந்த காரகத்துவம் உங்களுக்கு வீக்காக இருக்கோ அந்த காரகத்துவத்தை கையில் எடுத்துக்கும் இந்த செவ்வாய் தசையும் இந்த சனி அஷ்டம சனியும். இப்போ நான் ராகு கேது பற்றி நான் எதையுமே பேசலை, குருவை பற்றி எதையும் பேசலை. நடப்பது அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் அஷ்டம சனி தான் உங்களுக்கு கொடுக்கணும். கோச்சாரத்தில் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மற்ற மாதாந்திர கோள்கள் எந்த ஒரு பயிற்சிகளும் உங்களுக்கு அதிக பலன்களை கொடுக்காது. கொடுக்கக்கூடியது வந்து அஷ்டம சனியும் இந்த தசையும், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை யோக தசையா அவயோக தசையா, இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன்களா தீய பலன்களா அப்படிங்கிறத நிர்ணயிக்கணும். இது தவிர்த்து மற்றபடி கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள் அந்த அளவுக்கு பலன்களை கொடுக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னாக்கா அது வந்து சனி பகவான் தான் கொடுக்கணும், தசையும் தான் கொடுக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இப்போ 2ஆம் இடம் 7ஆம் இடம், அதாவது கலத்திர பாவகம் நல்லா இருக்குது. இப்போ கலத்திர பாவத்திலே வந்து ராகு உட்காந்துருக்குன்னு வச்சுக்கலாம் சனியோட வீட்டில். இப்போ கலத்திர பாவகம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் இப்போ சுக்கிரன் நல்லா இருக்குது, இப்போ செவ்வாயும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நார்மலாக போயிடும். இந்த செவ்வாய் தசையில் இந்த 2025-26 பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு நல்ல ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியில் செவ்வாய் தசையில் நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, எப்படியும் ஏதோ ஒரு வகையில் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக அந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த 3 நட்சத்திரக்காரர்களும், மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், 3 நட்சத்திரக்காரர்களும் வயது ரீதியாக உங்கள் வயசுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த செவ்வாய் பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். நன்றி.